ஏமா ஏமா ஏமா, சாயங்காலம் 6 மணி ஆகக்கூடாது. இந்த கொசுங்க எங்க இருந்து தான் வருங்கன்னு தெரியல. படா தட்டிங்க, உட்கார முடியல. அப்படி அடிக்கிற வெயிலுக்கு நம்மளே எங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் ஓடி போலாமான்னு இருக்குது. இந்த கொசுங்க மட்டும் போகாம இங்கேயே எங்க தான் இருக்குதுன்னு தெரியல.
ஐயோ, இந்த அம்மா கடைக்கு போறாங்க போல இருக்கு. நம்ம ஐஸ்கிரீம் வந்து கடை வச்சு சாப்பிட்டது இந்த கடைக்கார சொல்லிட்டாருன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது நம்ம கதை இன்னைக்கு. அம்மாவை கடைக்கு போக விடக்கூடாது. மா மா, இவனை காது கேக்குதா பாரு இந்த அம்மாக்கு. ஏமா!
யாருது? ஏடா, உன்னை வீட்டுல தங்கச்சி கூட தான் விளையாடி எனக்கு சொன்னா, எதுக்கு போந்த நீ?
மா, எங்க போறீங்க இப்ப?
ஒரு நாலு சாமான் இருக்குது, கழுவலான்னு பார்த்தா கொசுவா கடிக்குது. அதான் கொசு ஊத்தி வரத்துக்கு போறேன்.
உங்க வீட்டுல ஒரு ஆம்பளை பையன் இருக்கும்போது நீங்க கடைக்கு போலாமா?
என்ன இது, பையன் போல எப்படி பேசுது? நம்ம கடைக்கு போக சொன்னா கூட போகாது. 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடுன்னு கேட்கும். இப்போ அதுதான் அட்டை பொறுத்துக்கு வந்துருக்கு போகுது. 10 ரூபா கொசு ஊத்தி போய் வாங்கினு சொன்னா 10 ரூபா உனக்கு கேட்ப நீ. என்கிட்ட காசு கிடையாது, நானே போய் வாங்கிக்கிறேன். நீ போய் சஞ்சு கூட விளையாடு போ.
எந்த பிள்ளையாவது அம்மாக்கு வேலை செய்யறதுக்கு காசு கேட்பானா? என்ன ஏன் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
அப்ப காசு கேட்க மாட்டியா?
எந்த தாய்க்காவது நான் வேலை செய்யறதுக்கு காசு கேட்டானா அவன் பிள்ளையம்மா நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேம்மா. என் தாய் கால் வலிக்க கூடாது, கை வலிக்க கூடாது, நான் ஓடி ஓடி என் தாய்க்காக வேலை செய்வேன். நீங்க காசு எப்படி கொடுங்கம்மா, நான் போய் கொசு ஊத்தி வாங்கினேன்.
பரவாயில்லையே, என் புள்ள நல்ல புள்ளையா மாறிட்டு இருக்கானே. சரி, இந்த கொசு ஊத்தி ஒன்று வாங்கிக்கா. கொசு ஊத்தி இல்லைன்னா அந்த காயில் மாரி ரவுண்டா இருக்கு பத்தியா, அது வாங்கிக்கா. அதுக்கப்புறம் நாலு முட்டை, 5 ரூபா பச்சை மிளகா.
ஏம்மா, இத்தனையுமா? கொசு ஊத்தி மட்டும் தான் சொன்னீங்க?
ஒரு பொருள் வாங்குறதா கடைக்கு போவாங்களா? போகும்போது என்ன தேவையெல்லாம் வாங்கி வச்சுக்க வேண்டியதான். அப்பாக்கு நைட்டு ஆம்லேட் போட்டு கொடுக்குதா, முட்டை வேணும், வாங்கி வா.
அதுதான் வீட்லயே கோழி வளர்க்கணும், எது காசு கொடுத்து கடையில வாங்குறீங்கன்னு தெரியல.
வாங்கி முடியும், நான் சொன்னதை போய் வாங்கி வா.
ம், காசை கொடுங்க, நான் ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டுமா?
எப்பா, நானே போய்க்கிறேன் கடைக்கு, நீ போ, வீட்டுக்கு போ. வந்துட்டான், 10 ரூபா கொடு, 20 ரூபா கொடுன்னு. அதான் இதெல்லாம் திருந்தவே திருந்தாதே. திருந்தோன்னு என்ன எதிர்பார்த்த பத்தியா, என்ன தான் உதைக்கணும் முதல்ல.
ஐயோ, அம்மா போறாங்க கடைக்கு. சரிம்மா சரிம்மா, காசுலாம் எதுவும் வேணாம், கொடுங்க அப்படி.
என்னப்பா, நானே போய்க்கிறேன்.
அம்மா, சொல்றேன்ல, நில்லுங்கம்மா. இப்போ என்ன, கொசு ஊத்தி, முட்டை, அதுக்கப்புறம் என்னது, பச்சை மிளகாவா வாங்கிட்டு கொடுங்க.
ம், சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா.
அப்பா கிட்ட கேட்டாதான் காசு கிடைக்கும் ஐஸ்கிரீம் வாங்க கொடுக்கறதுக்கு. அம்மா கிட்ட எல்லாம் 10 ரூபா கூட வாங்க முடியாது. சரி சரி, வீட்டுக்கு போங்க, இங்க நின்னுக்காதீங்க. சஞ்சு தனியா இருக்கா பாருங்க, அழுவா.
தங்கச்சி மேல எவ்வளவு பாசம்! இவ்வளவு நேரம் நீ அவளை அடிச்சுட்டு அழ வச்சுதானே வந்திருக்கிற. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறியா?
எப்படிதான் இந்த அம்மா கண்டுபிடிக்கிறாங்களோன்னு தெரியலையே. சரி சரி, போய் சஞ்சு சமாதானப்படுத்துங்க, நான் வந்துடுறேன்.
ம், இவன் சண்டை போட்டு அடிச்சுட்டு வருவானா, நான் சமாதானப்படுத்தணுமா? சீக்கிரமா வந்து சேரு. பொம்பளை பொண்ணு மேல கை வைக்காத, அடிக்காதேன்னு ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்பா வரட்டும், அவங்க அப்பா கிட்ட சொன்னாதான் அடங்குவான். நான் சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லலாம். ஒரு நாளாவது ரெண்டும் சண்டை போடாம இருக்குதுங்களா? என்கிட்ட கத்தி கத்தியே தலை வலிக்குது.
நான் அப்பயே சொன்னேன், நிறைய பிரியாணி சாப்பிட்டதுனால தான் வந்து மயக்கமாக வருது, வாந்தியாக வருதுன்னு சொல்லிட்டு. யாராவது சொல்கிற பேச்சு கேட்குறாங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களே நினச்சி அவங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு சீமந்தம் வரைக்கும் போயிருக்குதுங்க. நான் தான் அதுக்கெல்லாம் இது இல்லைன்னு சொல்கிறேன், வாய்ப்பே கிடையாதுன்னு. எங்கன்னா கேட்குதுங்களா? என் வீட்டுக்காரர் எங்கன்னா சும்மா இருக்கிறாரா? அவரும் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்புறாரு. முதல்ல இந்த ஒரு குழந்தைய நம்மளால ஒழுங்காக பார்த்துக்க முடியல. இன்னும் ரெண்டாவது குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா எப்படி பார்த்துக்கிறது? அதுங்க தான் பாவம்.
என்னமோ வீடு அடங்கி இருக்கிறாள். எடி, சாப்பிடு வாடி.
பரவாயில்லையே, கவனிப்பெல்லாம் பலமாக இருக்கே. உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் நம்ம கதை. வரேன்.
போ, உன் வீட்டுக்காரன் சாப்பாடு போட்டு நீ சாப்பிடு போ.
என்னத்த சமைச்சிங்க?
நைட்ல என்ன சமைக்கிறது? இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் தான் வச்சிருக்கேன்.
பரவாயில்லையே, கொத்தமல்லி சட்னி அரைச்சிருக்கீங்களா?
ஆமா, காலையில இருந்து உனக்கு வேற வாந்தி எடுத்துருக்கேன்னு சொன்னல, அதான் வாய்க்கு நல்லா புளிப்பா இருக்கட்டும்னு கொத்தமல்லி சட்னி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் இப்போ சரியா போச்சு அத்தை.
ம், அதெல்லாம் ஒரு 3 மாசத்துக்கு இருக்கும் அப்படிதான். இதுல நீ வா, பாட்டி உனக்கு இட்லி விட்றேன்.
பாட்டி, அம்மாக்கு வந்து உடம்பு சரியில்லையா?
அம்மாண்டி என் தங்கம் ராசாத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்குமா. நம்ம வீட்டுக்கு வந்து குட்டி தம்பி வரப்போறான்.
ஐய் தம்பி பாப்பாவா?
ஆமா, விளையாடுறதுக்கு உனக்காக ஒரு தம்பி பாப்பா வரப்போறான் நம்ம வீட்டுக்கு.
ஐயா ஜாலி ஜாலி.
உண்மை தெரிஞ்சா என்ன நடக்க போகுது தெரியலையேங்க.
சரி நம்ம சாப்பிடலாமா? அம்மா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு.
அப்ப தம்பி பாப்பா என் கூட ஸ்கூலுக்கு வருவானா?
ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஸ்கூலுக்கு போலாம்.
சூப்பர் பாட்டி.
சரி வா நம்ம போலாம். ஏய் எழுந்து போய் சாப்பிட்டு போ.
ஆ போகிறத்த. ஐயோ, இதே காரணமாக வச்சு என்னை வீட்டுக்குள்ளே வச்சு லாக் பண்ணிடுவாங்க போல. நான் ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை, எங்கேயாவது யாராவது புரிஞ்சுக்கிறாங்களா? தலைக்கு ஊற்றுது, டேட்டு கொஞ்சம் தள்ளி போச்சு, அதுக்காக ப்ரெக்னென்ட்டானே இந்த மாமியாருக்கோ இந்த வீட்டுக்காருக்கோ எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறது? சரி முதல்ல போய் சாப்பிடுவோம், அப்புறம் யோசிக்கலாம் என்ன பண்ணுறதுன்னு. என் மாமியார் சொல்கிற மாதிரி ரெண்டாவது குழந்தைலாம் பிறந்தா என்னால் பார்த்துக்க முடியுமா? அவங்க சொல்லும் போது கோவமாக தான் வருது, ஆனால் உண்மையும் அதுதான். ஏதோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டில் உட்காந்துருக்கோம், போர் அடிக்குது. நம்மளால் வீடு அடங்கி இருக்க முடியுமா? எப்படா பொழுது விடியோ வெளியே ஓடலாம்னே காத்துருக்கேன் நான். இந்த டைமும் போக மாட்டேங்குது. நாளைக்கு உண்மையை சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியது தான். நம்மளால வீட்டில் ஜெயில் கைதி மாதிரிலாம் இருக்க முடியாதுப்பா, பைத்தியம் ஆகிடுவோம் பாருங்க. நான் நல்ல சாப்பாடுக்கு ஆசைப்பட்டு உசுரை விட்டுறக்கூடாது. நம்மளால வீட்டுக்குள்ளே அடங்கி இருக்க முடியாது. நாளைக்கு காலையில் பொழுது விடிஞ்சா முதல்ல மாமியாருக்கு சொல்லிட்டு வேண்டியதுதான், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாதுன்னு. என்ன நடந்தாலும் சரிதான், உசுர் முக்கியம் இல்லை நமக்கு.
முட்டை, கொசுவத்தி, பச்சை மிளகா. வேற என்ன சொன்னாங்க? நம்மளும் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்குறோம். கடைக்காரர் முன்னாடியே வச்சிருக்காரு. பார்க்கும் போதே நாக்கு ஊறுது. வாங்கியாச்சு. ஏற்கனவே ஒரு 10 ரூபாய் தரணும் அவருக்கு. 10 10 20. வேறு அக்காக்கு வாங்கி கொடுத்தோமா 20 ரூபா தரணும். இது ஒரு 10 ரூபா 30 ரூபா. அப்பா கிட்ட நைட்டுக்கு வாங்கி காலையில எடுத்து வந்து கொடுத்துடணும். ஐஸ்கிரீம் இங்கே சாப்பிட்டு போயிடலாம். அங்கே போனால் செஞ்சு கேட்பேன், அம்மா காசு எதுன்னு கேட்பாங்க. அப்புறம் நம்மளை தான் மாட்டிப்போம். என்னடா ஆம்பளை பையன் வீட்டில் இருப்பானே, அவனுக்கு 1008 செலவு இருக்குமே, ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுக்கலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த அம்மாக்கு 10 ரூபா தரத்துக்கு முக்கால் அழுவாங்க. கடையில் அக்கௌண்ட் வச்சு தான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட வேண்டிய நிலைமையில இருக்கேன் பாருங்க. சீக்கிரமாக படிச்சு முடிச்சுட்டு காலேஜெலாம் போயிட்டு வேலைக்கு போயிட்டு நிறைய காசு சம்பாதிச்சு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிடணும். சரி, ஸ்கூலில் சேர்ந்தது ரொம்ப தப்பாக போச்சு. நேரடியாக காலேஜில் சேர்ந்துட்டு வந்து வச்சுக்கேன், காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போய்க்கலாம். இப்போ நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு எப்போ +1 +2லாம் படிச்சுட்டு காலேஜுக்கு போய் எப்போ வேலைக்கு போகிறதுன்னு தெரியல. நைட்டுக்கு அப்பா வந்தோடனே அப்பா கிட்ட சொல்லி நம்ம போய் காலேஜில் சேர்ந்துடலாம் நாளைக்கு. ஆமாம், அப்போ தான் சீக்கிரமாக வேலைக்கு போக முடியும். மாங்காவை வெட்டி உப்பு போட்டு நல்லா குலுக்கி குலுக்கி காய வச்சுன்னா ஊருக்கு ரெடி ஆகிடும். பழுதுக்கு எல்லாத்தோட சாப்பிட்டு நல்லாயிருக்கும்.
எப்பா வெயிலாக அடிக்குது. இந்த வெயில தாக்கு பிடிக்க முடியல. இன்னும் கத்திரி வெயிலாக ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன கதின்னு தெரியல. பரிமளா கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வா.
வந்துட்டீங்களா? சீக்கிரம் வந்துட்டீங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சிங்களா?
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுடி. குளிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடி. சில்லுன்னு பண தண்ணி எடுத்துன்னு வா.
ம், உட்காருங்க உட்காருங்க, எடுத்து வரேன். நீங்கள் மோர் குடிக்கிறீங்களா?
மோர் இருக்கா? சரி மோர் எடுத்துன்னு வா.
ம், மோர் தான் சூப்பராக இருக்கும்.
காலையில் கடைஞ்ச மோரை இப்போ எடுத்துன்னு வர போகிறா. ஆ மீந்து போயிடுச்சு, கெட்டு போயிடக்கூடாது சொல்லிட்டு இப்போ எனக்கு எடுத்து வந்து கொடுக்குற. சூப்பராக இருக்குமா. சுட்டு போகிற பாரு. இப்படியே கொஞ்ச நேரம் உட்காரலாம். இஞ்சி மாங்காலாம் பறிச்சுன்னு வந்து அமக்கலம் பண்ணின்னு இருக்காங்க பாருமா. நல்லா முத்தினாலாவது ஊறுகாய் போடலாம், இல்லைன்னா பழுக்காவது விடலாம். இதுவும் இல்லாமல் பிஞ்சு மாங்காய் எதுக்கு பறிச்சு வச்சிருக்காங்க தெரியலையா?
இந்தாங்க மோர்.
எடே பிஞ்சு மாங்காலாம் எதுக்குடி அறுத்து வச்சு இப்படி அமக்கலம் பண்ணின்னு இருக்கா?
ம், நான் தான் இருக்கேன் வேலை வெட்டி இல்லாமல்.
உங்கள் பொண்ணு இருக்கிறாள், அவள் தான் அப்புறம் வந்து வச்சிருக்கிறா.
ஓ, அனிதாவா?
ஆமாம், வீட்டில் இருந்தால் போர் அடிக்குதுங்களா, அதனால உப்பு மிளகாத்தெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அப்புறம் வந்தா கொஞ்சம் அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு கொடுத்தா மீதி வச்சிருக்கிறா. சரி, நான் தான் வேஸ்ட்டாக போயிடுமே சொல்லிட்டு உப்பு போட்டு வெயிலில் காய வைக்கலாம்னு வச்சிருக்கேன்.
சரி சரி, நல்லா ஊறுகாய் போடு, உப்பு போட்டு நிறைய உப்பு போடு, அப்போ தான் சீக்கிரமாக கெட்டு போகாது. வெயிலில் காய வச்சு வச்சுன்னு வச்சுக்கேன், நல்லா சூப்பராக இருக்கும்.
அதான் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு வச்சிருக்கிறேன், உப்பு போட்டு வைக்கலாம் சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு அத்தை உப்புலாம் போட்டு வைக்கிறேன். சரி மாதிரி குடிங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்குங்களா? பானையில் ஊற்றி வச்சிருந்தேன்.
ம், நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது.
நாங்கள் தான் வேலை இல்லாமல் மரத்தில் ஏறி பிஞ்சு மாங்கெல்லாம் பச்சுன்னு வரோம். அவங்க பொண்ணு தான் பறிச்சேன் அப்படின்னு சொன்னோடனே ஆள் எப்படி சைலண்டாக ஆயிடுச்சு பத்தியா? இல்லைன்னா ஓ ரமன் கத்தி அமக்கலம் பண்ணிப்பாரு. எல்லாம் ஆளை கட்டம் தான் ஏமாத்துதுங்க. இவங்களுக்கு இவங்க பொண்ணு எப்படி மகாராணியோ அந்த மாதிரி தானே நம்மளும் நம்ம வீட்டில் மகாராணியா இருந்தா இங்கே வந்தோடனே நம்மளை வேலைக்காரி மாதிரி பார்க்கறது. முதல்ல இதை எடுத்து உள்ள வைக்கலாம், நாளைக்கு அறுத்துக்கலாம். ஏங்க மோர் குடிச்சிட்டு வாங்க, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
கடைக்கா? எந்த கடைக்கு போனோம்?
காய்கறி வாங்கணுங்க, காய்கறி சுத்தமாக இல்லை. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கி வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துக்கு தள்ளிடலாம்.
காசை கூட நான் போய் வாங்கின்னு வரேன்.
ஐயோ வேணாம் வேணாம், நீங்கள் விலை அதிகமாக இருக்க காய்கறிலாம் வாங்கி வந்துருவீங்க. நானாக பார்த்து காத்து வாங்குவேன். நான் 100 ரூபாயில முடிக்குது, நீங்கள் 300 ரூபா 400 ரூபா ஆக்குவீங்க. எனக்கு காசு தான் வேஸ்ட் ஆகும். நானே வரேன் வாங்க. வண்டியில் தானே போகிறோம், என்ன தூக்கி இடுப்புல வச்சு போறீங்க?
ஐயோ, காய்கறி வாங்குறேன்னு மார்க்கெட்டையே சுற்றி சுற்றி வருவாளே, இவ கூட யார் சுற்றுறது? நம்மளாம் நம்ம தெரிஞ்ச கடைக்கு போனோமா, காசு கொடுத்தோமா, பொருளை வாங்கினோமா, வந்துனே இருப்போம். சுற்றி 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 வந்துன்னு இருப்பாளே மார்க்கெட்டை.
அக்கா ஆ வா குமதி.
வாமா, மோர் குடிமா.
அண்ணன் வீட்டில் தான் இருக்கிறாரா? ம், இப்போ தான் வந்தாரு.
மோர் குடிமா, சொன்னது காது கேட்கவே இல்லையா உனக்கு?
ஆ குடிங்கண்ணே குடிங்கண்ணே. பொழுது போயிலாம் மோர் குடிச்சுன்னா எனக்கு வந்து தொண்டை சரியில்லாமல் போயிடும். குடிங்க குடிங்க.
நான் வெயிலே வேலை செய்கிறவன், எனக்கு ஒன்றும் ஆகாது.
<laughs> நீங்கள் குடிங்கண்ணே.
உன் வீட்டுக்கார கடையில் தான் இருக்கிறேம்மா. இளநீர் வியாபாரம்லாம் எப்படி போதான்? நம்ம தோட்டத்தில் கூட நிறைய இளநீர் இருக்குது, சொல்லு என்ன வந்து வெட்டி எடுத்துன்னு போக சொல்லு.
ஆ சொல்கிறேண்ணே சொல்கிறேண்ணே. அவள் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு வந்திருக்கிறா. எங்கன்னா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? உங்கள் கதை அப்புறம் பேசுங்க.
அதுக்கு தான் நம்ம வெளியில் போகிறது நல்லது. சரி, நீங்கள் பேசுங்க, நான் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, போயிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே. அக்கா முக்கியமான விஷயம் எதனா பேசினிருந்தீங்களா என்ன? அண்ணா ரொம்ப கோவமா போறாரு. ம், அவர் அப்படியே கோவமா போறாரா? காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போகணும்னு சொன்னேன், நீ வந்த உடனே உங்ககிட்ட நான் பேசினிருக்கேன்டா இதை சாக்குன்னு சொல்லிட்டு நைஸாக ஓடுறாரு. அவர் எங்கே கோவமா போறாரு? அப்படியாக்கா, இப்போ மார்க்கெட்டுக்கு போகலான்னு இருந்தீங்களா காய்கறி வாங்குறதுக்கு? நான் அந்த விஷயமா தான் பேசலான்னு வந்தேன். என்ன கோமதி, நீ வரியா? அக்கா பொழுது போச்சுக்கா, நாளைக்கு காலையில் 9 மணிக்கு பஸ்ஸுக்கு போகலாம்க்கா. எங்கள் வீட்டுக்கு கூட சுத்தமாக காய்கறியே இல்லை, அதான் காலைல 9 மணி பஸ்ஸுக்கு போகலாமா என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கேட்டுன்னு போகலான்னு வந்தேன். அப்படியே கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வாங்கணும், அப்படியே வாங்கி வந்துடலான்னு. அப்போ காலைல 9 மணி பஸ்ஸுக்கு போகலான்றியா? யார் யார் வரத? அக்கா யார் யார் வராங்க தெரியலக்கா, நீங்கள் நானும் மட்டும் போயிட்டு வரலாம். சரி சரி, காலைல 9 மணி பஸ்ஸில் கிளம்பு. போயிட்டு சீக்கிரமாக 11 மணி பஸ்ஸில் ரிட்டர்ன் வந்துடலாம். ஆனால் வெயில சுத்த முடியாது, டக்கு டக்குன்னு வாங்கணும், டக்கு டக்குன்னு வந்துனே இருக்கலாம். ஆமாக்கா, நான் கூட அதான் நினச்சிருந்தேன், 9 மணி பஸ் போயிட்டு 11 மணிக்கு ரிட்டர்ன் வந்துடலான்னு. சரிக்கா நான் வரேன்க்கா. இருக்கும் போதே சாப்பிட்டு போ. இருக்கட்டுக்கா, வீட்டில் வந்து மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். பரவாயில்லையே, மீன் குழம்பா? ஆமாக்கா, எங்கள் வீட்டுக்காரர் மீன் மார்க்கெட்டுக்கு போனார், அங்கே போய் மீன்லாம் வாங்கிட்டு வந்தார். அவர் தான் வெட்டி க்ளீன் பண்ணி கழுவிலாம் கொடுத்துட்டு போனார். மீன் குழம்பு வச்சுட்டு வறுத்து வச்சிருக்கேன். இந்த பசங்க வேற பிறந்த நாள் வந்து நம்ம காது குத்து ஃபங்க்ஷன் வச்சு பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் பெரியவளுக்கு பிறந்த நாள். அன்றைக்கி கேக்கு வாங்கி வந்தாலுங்க வெட்டவே இல்லை. இன்னும் முறுக்கிக்கின்னு ஏதோ கோச்சிங் உட்காந்துருந்தா அந்த சின்ன பசங்க மட்டும் வெட்டி சாப்பிட்டுச்சுங்க. இன்னைக்கு வந்து
எதை கேக்கு வெட்டவே இல்லையா? ஆமாக்கா, ஆனால் அவனா கோச்சின்னு உட்காந்துப்பா, என்ன கதைன்னு தெரியல. அன்னைக்கு வெட்டல. இன்னைக்கு வந்து என் அண்ணன் பையன் வந்து கேக் வாங்கிட்டு வந்தான். அன்னைக்கு தான் கேக் வெட்டல, நாங்கள் தான் வீட்டுக்கு போயிட்டுமே வெட்டுங்க சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தான். எல்லாம் கேக் வெட்டினாங்க, சாப்பிட்டாலுங்க, விளையாடி இந்த காலுங்க. அதான் சரி ஒரு எட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். காய்கறி வாங்கிட்டு இருந்துடலாம் நாளைக்கு போயிட்டு காலையிலேயே சீக்கிரமா. ஸோ முன்னாடியே சொல்லிட்டுனா காலையில இருந்து மணி வேலையெல்லாம் முடிச்சிருவீங்களே, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி சரி, அண்ணன் பையன் வாங்கிட்டு வந்தானே கேட்க? ஆமாக்கா, அவங்க கொல்லையில் வந்து செவ்வாழை காசு தான். அண்ணன் வந்து எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு சொல்லிருக்காரு எனக்கும் ராதிகாக்கும். அது எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு வந்தான். பசங்களாம் எங்கன்னு கேட்டான். இந்த மாதிரி புளியம்பழம் உழுக்கிறதுக்கு போயிருக்காங்க ராதிகா வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே அங்கே போனான். அவளுங்க என்ன பேசினாலும் ஏது பேசினாலுங்க தெரியல. அவன் வந்து போயிட்டு கேக் வாங்கி வந்துட்டான். கேக் வெட்டினாங்க. இந்த பசங்க சும்மாவே இருக்க மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் எங்களை லீவ் விட்டாங்க விட்டாங்க படிக்கிறதுக்கு ஒரே மக்கள் ஆர்ப்பாட்டம். பத்தாவதுக்கு இந்த ராதிகா பசங்க வேற ரெண்டு இருக்குதுங்க பாருங்க. எங்கன்னா கூட்டின்னு போய் எங்கன்னா கூட்டின்னு போகணும் வேற அமக்கலம் பண்ணுதுங்க. நம்ம வேற ஊட்டிக்கு வேற போகணும், புக் பண்ணியாச்சு. அது வேற போயிட்டு வந்துடணும்க்கா. ஆமாம், அதுக்கு வேற போகணும்ல. ஐயோ, நான் இவர்கிட்ட சொல்லவே இல்லையே. என்ன பண்ணுறது? சரி போயிட்டு வந்து நான் சீக்கிரமாக. வெயில் வேறு அதிகமாக இருக்குல்ல, ஆள் தான் போட்டுக்கணும் தண்ணிலாம் விட்றதுக்கு. இல்லைன்னு போயிட்டு வரதுக்குள்ள எல்லா செடியும் காஞ்சி போயிடும். முன்னாடியே சொன்னால் தான் ஒரு ஆளை ரெடி பண்ணி வைப்பார். ஏன்க்கா புக் பண்ணும்போது நீங்கள் சொல்லவே இல்லையா அந்த மாதிரி ஊட்டிக்கு போகிறேன்னு? முன்னாடியே சொன்ன வச்சுக்கேன், வண்டி எங்கள் வாயில தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள் கிடையாது, ஆள்லாம் இப்போ கிடையாது, நான் வரல நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் புக்லாம் பண்ணியாச்சு. நாளைக்கு கிளம்ப போனால் நீங்கள் நைட்டு சொன்னால் போதும்னு கம்முன்னு இருக்கேன். ஏக்கா நாளைக்கு கிளம்ப போகிறோம், நீங்கள் நைட்டு சொன்னீங்கன்னா எப்படி ஆள் ரெடி பண்ணுவீங்க? ஆமாம், அதுக்கு தான் இன்றைக்கே சொல்லிடலான்னு இருக்கேன். நாளைக்கு போடணும் போது டிக்கெட்டில் புக் பண்ணிட்டுமே, இப்போ எப்படி ஆட முடியும்? சரிக்கா சரிக்கா, இன்னும் 4 நாள் தாக்கா இருக்கு ஊட்டி கிளம்புறதுக்கே, இப்போயே சொல்லிடு. ஆமாம் சொல்லிடணும். சரிக்கா நான் கிளம்புறேக்கா, இந்த பசங்களுக்கு ஒரு சாப்பாடு போட்டு தரணும்.